ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து என்னோடய நேட்டிவ் போன விலாகுங்க. நான் வந்து லாஸ்ட் சாட்டர்டே ஊருக்கு போயிருந்தேன். என் ஹஸ்பண்டுடைய ஸ்கூலில் கெட் டுகெதர் வச்சுருந்தாங்க. இது வந்து மூணாவது வருஷமாக நடக்குது. நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறது. அந்த குரூப்பில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, இது வரைக்குமே ஃபேமிலியோடு தாங்க வச்சுருக்காங்க. இப்போ மற்ற குரூப்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபேமிலியோடு தானே இருக்கும், நம்ம போய் தனியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க மூணு வருஷமாகவே ஃபேமிலியோடு தான் வைக்கிறாங்க. எனக்கும் வந்து ஊர்லேயும் எல்லாரையும் பார்க்கணும் போல் இருந்தது. சரி ஊருக்கு போயிட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை மட்டும்தான் கொடுத்துருந்தோம். ஊருக்கு நாங்கள் வந்து அதிகமாக பார்த்தா மாதேஸ்வரன் மலை வழியாக தாங்க வருவோம். சரி செக் போஸ்ட்டில் கேட்டோம், கோயிலில் கூட்டம் இருக்கா அப்படின்னு. இன்றைக்கி கூட்டம் இல்லைங்க, நீங்கள் போனீங்கன்னா சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி டைமும் ஆகிடுச்சு, இந்நேரத்தில் ரஷ்ஷு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஓரளவுக்கு கூட்டம் இருந்ததுங்க. சரி லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி டிக்கெட் கவுண்டரில் போய் கேட்டோம். அவங்க இந்நேரத்துக்குலாம் டிக்கெட் இல்லைங்க, காலையில் தான் டிக்கெட் தருவாங்க, நீங்கள் க்யூலேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு க்யூக்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சுங்க. க்யூ வந்து அப்படியே நிற்கல, மூவ் ஆகிட்டே இருந்தது. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டோம். இந்த ஆடிட்டோரியம் பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் கோவில் இல்லைங்க, இப்போ தான் ரீசெண்டாக கட்டினாங்க. எவ்வளோ பேர் வந்து நைட்டு படுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இது வரைக்கும் கோயிலை பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேங்க, இவர் தான் கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த சிவன் அப்படின்னு சொல்லலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக ரொம்ப நாள் நோயோடு இருக்கவங்க, அப்புறம் விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நவதானியங்களை கொண்டு வந்து இந்த பசவேஸ்வரன் தேர் மேலே இறைப்பாங்க. அப்படி இறைச்சிட்டு போய் பயிர் பண்ணுனா அந்த வருஷம் நல்ல விளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கோவிலில் ஒரு பெரிய நந்தி இருக்கும். நான் முன்னாடி வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த தடவை டைம் இல்லாததுனால அது போகலை. நாங்கள் கோயிலை ஒரு தடவை சுற்றி மட்டும் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகலாம். இதான் வந்து கோயிலோட பஸ் ஸ்டாண்டுங்க. பின்னாடி தெரியுதுல, அதுதான் ஆதி சங்கராச்சாரியாருடைய ஸ்டாச்சு. அதோட உயரம் வந்து நூற்றி எட்டு அடிங்க. நாங்களே இன்னும் போய் பக்கத்துலேருந்து அதை பார்க்கல. நைட்டு வீட்டுக்கு போகும்போதே மணி பத்தாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்தோம். சரி காலையில் எழுந்திரிச்சு தோட்டத்தை ஒரு தடவை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் டைம் இல்லை அப்படின்னு போனேன்.
போய் பார்த்தேங்க. லாஸ்ட் டைம் வரும்பொழுது எல்லாம் காஞ்சு போயிருந்தது. இப்போ தொடர்ந்து மழை வந்துட்டுருக்கிறதுனால என்ட்ரன்ஸில் இருக்கிற செடி எல்லாமே நல்லா வந்துருச்சு. ஆனால் தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா காலே வைக்க முடியல, அவ்வளோ புல் பூண்டு முளைச்சிருந்தது. இப்போ தூறல் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அதை க்ளீன் பண்ணாலும் வேஸ்ட்டுங்க, திரும்பவும் வந்து புல்லெல்லாம் முளைச்சிரும். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆன அப்புறமா எல்லாத்தையும் ஆள் வச்சு சுத்தம் பண்ணணும். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் முன்னாடி, விவசாயம் பண்ணுறதெல்லாம் விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இருந்தாலும் தோட்டத்தில் வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் பரவாயில்ல. ஏன்னா பாம்பு தேள் அதெல்லாம் நிறையா வரும். ஸோ அப்பா எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார். போன தடவை நான் வரும்பொழுது செடி எல்லாமே காஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலலாம் சுத்தமாக இல்லை. வீட்டுக்கு வரவங்களாம் கூட கேட்டாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இருக்கும்போது ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு தடவை மோட்ரு போட்டு போர் வாட்டர் தாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி விடுவேன். அதுவுமே பயந்தான், ஏன்னா போர்லேயுமே தண்ணி இல்லாமல் போச்சு. அது தண்ணி இல்லைன்னா எங்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, ஏன்னா எங்களுக்கு காவேரி வாட்டர்லாம் கிடையாது. ஆனால் இந்த தடவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பூச்செடி எல்லாமே நல்லா வந்துருச்சுங்க. இது வந்து மனோரஞ்சிதம், நிறைய பூ இருந்தது. ஆனால் பொறிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. கொஞ்சம் பூ மட்டும் நான் பறித்தேன். இது வந்து மரம் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குங்க. கீழே இருக்கிற கிளையெல்லாம் வெட்டி விடணும், மேலே மட்டும்தான் விடணும். இது பார்த்திங்கன்னா இந்த பூவோட வாசம் ஒரு ஐம்பது ஃபீட் வரைக்கும் அடிக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து எங்கள் ப்ரூனோங்க. உங்களுக்கு நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். நாங்கள் யாராவது வெளியில் இருந்தோம்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. இதை கட்டி போட்டு வச்சுருக்கலாம் முடியாது, எங்கள் பின்னாடியே தான் சுற்றிட்டுருக்கும். இது வந்து அடுக்குமல்லி செடி. இதை வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வியூஸ்க்கு மேலே போச்சு. இதில் நிறைய பேர் வந்து செடி கேட்டிருந்தீங்க. ஆனால் இது பதியம் போட்டால் தாங்க வரும். இப்போ இதை பதியம் போட்டு மெயின்டைன் பண்ணி கொடுக்குற அளவுக்கு யாரும் இல்லைங்க. அதனால தான் கொடுக்க முடியல, சாரிங்க. இது எல்லாமே ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வல்லாரையில் இது ஒரு டைப்புங்க. இது வந்து கருநொச்சி. இது வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எவ்வளோ காய்ச்சல் இருந்தாலும் சரி, இல்லை தலைவலி இருந்தாலும் சரி, இதை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா உடனே விட்டுடும். இது வந்து லெமன் கிராஸுங்க. கொஞ்சம் பறிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அம்மா சொன்னாங்க, இப்போல்லாம் போகாத, உள்ளே பாம்பே இருந்தால் கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சொடக்கு தக்காளி. இது எவ்வளோ பேர் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. இது வந்து லைட்டாக பைனாப்பிள் ஃப்ளேவரில் இருக்கும். இது இப்போ பெரிய பெரிய வியாதிகளுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்களேன், புல்லை சாப்பிட்டுட்டு இருக்குது. நாய் பூனை இது எல்லாமே அருகம்புல்லை சாப்பிடுங்க. அது உடம்புக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணுச்சுன்னா இந்த மாதிரி அருகம்புல்லை சாப்பிட்டா சரியாக போயிடுமா. அதுங்கெல்லாம் இயற்கையாகவே தன்னைத்தானே சரி பண்ணிக்குதுங்க. நம்ம தான் செயற்கை தேடி ஓடுறோம். இது வந்து அந்த கிர்னி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அம்மா விதை போட்டிருந்தாங்க. இந்த மழைக்கும் அதுக்கும் நல்லா வந்துருச்சு. ஒரு அஞ்சாறு காய் இருந்தது.
சரி, இவ்வளோ மழை பெஞ்சிருக்கே, கிணத்துல ஏதாவது தண்ணி இருக்கான்னு போய் பார்க்கலான்னு போனேங்க. ஏதோ பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே வேஸ்ட்டு செடிங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு அடி கூட தண்ணி ஜாஸ்தி ஆகலைங்க. நான் போன தடவை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இருந்தது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணியே இல்லை. அப்போது எங்கள் ஊருக்கு எவ்வளோ மழை வந்திருக்குன்னு பாருங்கள். காலையில் டைம் வேறு ஆகிடுச்சிங்க. டென் தேர்ட்டிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாங்க. நாங்கள் லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் கிளம்புனோம். காலையில் வரைக்குமே எனக்கு ஒரு குழப்பம், போகலாமா வேணாமா, அவர் ஜாலியாக இருக்கிறதும் நம்ம போய் கெட்டு போயிடக்கூடாது. எனக்கு அங்கே யாரையுமே தெரியாதுங்க. இவரோட ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கோஎட். அதனால் ஒரே ஒரு மேடம் மட்டும் மைசூர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் காலையில் மெசேஜ் போட்டார் இவர், இந்த மாதிரி ஒய்ஃபோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, எதுக்கு யோசிக்கிறீங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ல, கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் ஓகே நம்மளும் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். படம் போட்டு ஜனகணமனெல்லாம் பாடிடுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நாங்கள் போகும்போது ஆச்சு. நாங்கள் போகும்போதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் ஸ்டார்ட் ஆகி நாங்கள் போகும்போது யாரோ பாடிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்ட் கேட்டு தான் மேலே போனோம். போனவுடனே என்னை பார்த்த உடனே ஒரு சிலர்லாம், ஏ யூடியூபர் வந்திருக்காங்கப்பா Sugar On Top அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சேனல் இவங்கெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரே ஷாக்காக இருந்ததுங்க. இவங்க எல்லோரும் தான் அவரோட படித்தவங்க. ஃபஸ்ட்டு அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எங்களெல்லாம் எடுத்தோம். உண்மையாக சொல்லணுன்னா இவங்களெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இல்லைங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக பேசினாங்க என்கிட்ட. இப்போ ஒருத்தர் டான்ஸ் ஆடுவார் பாருங்களேன், அவரை நான் காமிக்கிறேன். அவர் வந்து பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவருக்கு வந்து பேர குழந்தை கூட வந்துருச்சாங்க. அவர் என்ன சொன்னார், சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் எதுக்குமே கவலைப்பட்டதில்லை, இப்படி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. அவர் வந்து சூப்பர் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இவ மீச வெச்ச பில்லா வீரா என்ன கூறு, அது போன மீச பாரு. காதலுக்கு மாமந்தான் ராத்திரியில் வீரந்தான்.
ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்றேன் நானு.
சரி, நான் கேட்கலாம்.
அதை ரைட்டு வந்து கோடர் எப்படி எனக்கு சொல்லு.
சொல்லலாம்.
இப்போ மேடம் வந்து ஒரு
எதுனா
Sugar On Top அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன மீனிங் சொல்லுங்க.
என் பொண்ணுங்க வச்சதுங்க.
இல்ல அது ஏதாவது மீனிங் ஏதாவது?
மீனிங்லாம் இல்லைங்க, சும்மா தேடணும் யூனிக்கா இருக்கணும்னு சொல்லிட்டு.
சரிங்க.
ஸோ அவங்க
இல்ல உங்களோட உங்களோட சேனல் வந்து அருமையா இருக்கு.
இல்லப்பா,
டெய்லி நாங்க வந்து பார்த்துட்டு கை கொடுத்துட்டு
யூடியூப் சேனல்.
சும்மா டைம் பாஸ்ங்க, அவ்வளோதான்.
இருக்கிறோம்.
அது சுகர் வந்து ஸ்ரீ ஸ்ரீனி ஸ்ரீனி
சப்பா.
ஓ,
ஸ்ரீனின்னா சுகர் தானேப்பா?
ஆமா.
கரெக்டா சொல்றேன்.
ஆ ஆ Srini on Top.
அவர்தான் மேல Sugar on top.
ஓ சரி சரி.
அருமையான அருமையான விளக்கம்.
நல்லா
Sugar On Top Srinivasan, சீனிங்கிறது sugar. Very good, very good.
ஆமா, ஸ்ரீனி நம்ம குரூப்ல ஸ்ரீனி
அருமையா உங்களோட தகவல்கள்லாம் வந்து ரொம்ப கிறிஸ்பா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான் இருக்கு. இருந்தாலும் அதுலேயுமே ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கு, ஹைலி இன்ஃபர்மேட்டிவா இருக்கு.
Thanks.
அது எப்பவுமே அது ஃபாலோ பண்றதுனால அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ஓ ஆமாம்.
அருமையான ஒரு இது.
சரி, என்னை பற்றி சொல்லிடுறேன்.
நீங்க மைசூர்ல இருந்து வந்து என்னங்க?
என்னை பற்றி சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
என் பேர் செல்வி. என்னோட நேட்டிவ் வந்து கொளத்தூர். என் ஹஸ்பண்ட் பேர் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ரெண்டு பொண்ணுங்க. பெரியவ எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ தான் ஒர்க் பண்ண போயிருக்கா. சின்னவ டுவெல்த்து. நான் ஒரு ஹோம் மேக்கர், அவ்வளோதான்.
யூடியூபர்
ஆமாம், சும்மா அது.
நீங்க நல்ல பாட்டு நல்ல பாட்டு பாடுவீங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்ரீனி சொன்ன பாடு.
இல்ல, அதுதான் நல்லா பாட்டு பாடுவீங்கன்னு அப்படின்னாங்க. அதனால ஒரு பாடல் பாடினா நல்லா இருக்கும்.
எல்லாம் ஓடிடுவீங்க.
இல்ல இல்ல பாடிருங்க.
இல்ல இல்ல ஒரு இல்ல
கதவை சாத்திடுறோம், கதவை சாத்திட்டு வந்துடுறோம்.
கதவை சாத்திடுவாங்க.
என்ன
சீனிவாசன் பேசுங்க.
சீனி பாடுவே நீ? அப்ப நீ வாங்கிட்ட
ம்
அவன்
பாடுறது அவங்க அவங்க.
சொல்லுங்க சார்.
கேளு கேளு கேளு, நான் சொல்றேன், பதில் சொல்றேன். உங்க எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
அஹ் இங்க இருக்க குரூப்ல இருக்கவங்க கூட எல்லாத்துலயும் என்னால் ரெகுலர் கான்டாக்ட்ல இருக்க முடியல. பட் எப்பப்போ தேவைப்படுதோ ஒரு சிலர்கிட்ட பர்சனலாக பேசிக்கிறேன். எனக்கு பூபாலா உங்களுடைய டச்சில் இருக்கேன். தனக்கோடி இந்த மாதிரி கொஞ்சம் வெகு சில இடத்துல தான் டச்சில் இருக்க முடியுது என்னால். குரூப்லேயே நான் அதிகம் வர்றதில்லை, எப்பயாவது வருவேன் வருவேன் பார்ப்பேன், பேசுவேன், அவ்வளோதான் என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன்.
எங்கடா மைசூர் பாக்கு?
சரி, ஒரே ஒரு ஒரு சேட்டை பார்த்துட்டு மூணு நாள் எல்லாம் மறந்ததுக்கு அப்புறம் தான் பதில் வருது.
ஏதாவது ஒரு சேட்டு ஆ
அது ஏன்?
அதெல்லாம் மூணு நாளைக்கு அப்புறம் தான் பார்க்கறேன், ரெகுலராக பார்க்கறது இல்லை.
இல்ல, அப்படி ஒரு சேட்டு போட்டதே மறந்துடுறேன் நாங்க. என்ன சீ என்ன சீனி பதில் சொல்லிக்கிறான், என்ன நம்ம சேட் மாதிரியே இருக்கு, எங்கேயோ போடுற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு பின்னால போய் பார்த்தா தான்
அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டு, வேற ஒன்றும் கிடையாது.
இருந்தாலும் அது பதில் வந்து ஆப்டா பண்ணிடுறது, கரெக்ட் டைம்ல பண்ணிடுறது. கரெக்ட் டைம்ல இல்ல, கரெக்டா பண்ணிடுறேன். ஆனா டைம் கொஞ்சம் வெரி குட்.
டைம் ஓகே ஓகே. பட் நம்ம குரூப்ல ஒரே ஒரு அப்ரிஷியேட் பண்ண விஷயம், நம்ம பார்த்து பதில் சொல்லலாம்னு நினைக்கும் போது ஒரு பத்து பேர் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஸ்டிக்கர் அடிச்சு விட்றாங்க பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா அது இருக்குது.
நமக்கு அது ஃபாலோவே பண்ண முடியுது சம்டைம்ஸ்.
அதனால டைப் பண்றதுக்கு பதிலா அது வாய்ஸ் போட்ட பிரச்சனை இல்லை.
ஸ்பெஷாலிட்டி.
நாம டைப் பண்ண பண்ண பத்து போயிடும்.
ஆமா ஆமா,
அதை வந்து நம்ம பதில் சொல்றதுக்குள்ள அடுத்த பத்து போயிடும்.
அதான் மூணு நாள் ஆயிருக்கு.
அப்படிதான் மூணு நாள். Very good, very good.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க நம்ம மக்கள்.
இல்ல, அதுல வந்து முக்கிய பங்கு வந்து தனக்குடி அண்ட் ஸ்ரீதர் ஹேமன்டா தான். இவங்க மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா இல்ல நான் கம்மி தான்.
உன்னோடது
அந்த ஒன்பது டு பத்து அலிச்சாட்டியம்னு ஒன்று இருக்கு.
அப்படி
ஒன்பது டு பத்து அலிச்சாட்டியம்னு ஒரு குரூப் இருக்கு. அதுல வந்து முக்கிய பங்கு வந்து அணக்குடி தான். தனக்குடி ஆரம்பிப்பான், இவன் ஃபாலோ பண்ணுவான். இல்லைன்னா இவன் ஆரம்பிப்பான், அவன் ஃபாலோ பண்ணுவான். அதை வந்து இன்னும் ஃபாலோ பண்ணது வந்து ஹேமன்டா.
நடுவில் நம்ம அலிபாய் அலிபாய் அலிபாய்
மூணு பேரும் சேர்ந்துட்டு அலிப்பாய் அலிப்பாய் வந்து ஒரு சொல்லுனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லுவான். அது நம்மளுக்கு இப்ப புரியாது, அது கமல் மாதிரி பின்னால் தான் புரியும்.
மாட்டிடுவோம். புரியுது.
ஏய் ஸ்ரீனி, இவன் வந்து இவன் தான் அதிக சேட் போடுவான்.
ஆ
இப்ப இந்த ஒரு பதினஞ்சு நாளா சேட் ஏன் வரதில்லைன்ற காரணம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும் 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 தெரியும்.
இவன் சமாளிக்க அவங்க வீட்டுல ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, அடி விழுந்துரும் துரத்தி விட்டுருவாங்க.
நைட்டு பெங்களூர் வந்துருச்சு.
அதனால அவன் சேட்டுக்கு வரதில்லை.
நீங்க ஒரு பாடல் பாடணும்னு சொல்லி பாடுறாங்க எல்லாருமே. இல்ல இல்ல, நீங்க
ஏ தேவையில்லாத குடும்பத்துல குழப்பம் விடாத.
சீனி தான் சொன்னாங்க நல்லா.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சொன்னதே கிடையாது.
அதாவது யூடியூபர் மட்டும் இல்ல, சிங்கரும் கூட சொன்னான்.
ஏய் நான் முதல்ல சொல்லவே இல்லை.
சீனி சொன்னான் என்கிட்ட. சொன்னா சொன்னான் கண்டிப்பா சொன்னான்.
நான் வீட்டுக்கு போட்டேன்.
ஏய், வீட்டுக்கு போய் தான் ஆகணும், வாங்குறத வாங்கி தான் ஆகணும்.
ஆ
ஆமாம், வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
கோமரங்காடுன்னு வச்சுக்கிட்டாங்க.
இல்ல இல்ல, அவன் பல நாள் வந்து கோபுரங்கள் கோயில்ல வந்து கோழி பை போட்டு தான் படுத்துங்கிறான்.
ஆமாடா.
ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் எங்களை வச்சு கலாய்ச்சாங்க. நான் அதெல்லாம் வந்து வீடியோவில் காமிக்கலிங்க. இந்த மீட்டில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோ எடுக்கலிங்க, ரெண்டு மூணு தான் எடுத்திருந்தேன். அவங்க யாராவது எடுப்பாங்கன்னு நினச்சேன். எல்லாருமே வெறும் ஃபோட்டோவாக எடுத்து தள்ளியிருந்தாங்க. சரி ஃபோட்டோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட ஃபோட்டோவும் போட்டுட்டேன். இவங்க எல்லாருமே பேசி பழகிறத பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா எப்படி இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பணம் காசு இருந்தால் தான் ஒரு நாலு பேர் உங்களை மதிப்பாங்க அப்படின்னெல்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஃப்ரெண்ட்ஸில் அது கிடையவே கிடையாதுங்க. சொந்த பந்தத்தில் வேணால் ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். நட்பு அப்படிங்கிறது உங்களுடைய சந்தோஷத்தில் முதல் ஆளாக நிற்கிறவங்க இல்லைங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டமோ இல்லை ஒரு துக்கமோ வரும்போது முன்னாடி வந்து நிற்கிறாங்க இல்லையா, அதுதான் உண்மையான நண்பன் அப்படிங்கிறது. இவர் வந்து என்கிட்ட நிறையா வாட்டி சொல்லியிருக்கிறாரு, இந்த மூணு வருஷமாக யார் வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் இவங்க எல்லாரும் தான் போய் முன்னாடி நிற்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் பக்கத்தில் இருந்த மேடம் கூட சொன்னாங்க, அவங்க வீட்டில் யாரோ இறந்தப்போ இவங்க எல்லாருமே போயிருந்தாங்களாம். அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்களாம், இவங்கெல்லாம் என்ன உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா இது அப்படின்னு. அவங்க பொண்ணே வந்து சொல்லுவாளாம், ஏம்மா இப்போ முடிச்ச எனக்கே இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உனக்கு என்னம்மா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு எங்கள் மேலே பொறாமை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு தடவை மீட்டிங் நடக்குங்க ஸ்கூலில். இன்னொரு தடவை வந்து வெளியில் எங்கேயாவது போவாங்க. ஏற்காடு, கொடைக்கானல் அந்த மாதிரிலாம் போனாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஏற்காடு போனார், கொடைக்கானல் போக முடியல அவரால்.
நாங்கள் கிளம்பும்போது வந்து இப்போ தான் எல்லாரையும் பார்த்து பழகிட்டீங்கல்ல, நெக்ஸ்ட் டைம் ட்ரிப் போகும்போது கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. தெரியலிங்க, சூழ்நிலையை பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த மீட்டுக்கு நான் வராமல் போயிருந்தேன்னா இவ்வளோ நல்ல நண்பர்களை என்னால் சந்திச்சிருக்க முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குடும்பம் அமையிறது எப்படி ஒரு வரமோ அதே மாதிரி தாங்க நல்ல நண்பர்கள் அமையிறதும் ஒரு வரம் தான். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயும் சரி, இல்லை காலேஜ் படிக்கும்போது ஆஃபீஸ்லேயும் சரி நிறைய நல்ல நண்பர்கள் இருக்காங்க. எனக்கும் அந்த மாதிரி தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே we are blessed அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு என் ஃப்ரெண்டு யாருக்காவது ஃபோன் பண்ணி சொன்னேன்னா அதை கேட்ட உடனே இப்போ என்ன அவ்வளோதானே விடு, நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுதே நமக்கு பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி தாங்க இந்த உலகமும் இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கடலில் ஒரு குட்டி பையன் விளையாடிட்டு இருக்கிறான். அவன் சங்கெல்லாம் பொறுக்கி விளையாடிட்டு இன்றைக்கி இந்த நாள் எவ்வளோ சந்தோஷமாக போச்சு அப்படின்னு நினைக்கிறான். ஒரு மீனவன் மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வராரு. அன்றைக்கி நிறைய மீன்கள் அவருக்கு கிடச்சிருக்குது. கடல் மாதாவே இன்றைக்கி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு லவ்வர்ஸ் கடலில் தன்னுடைய பாதத்தை பதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இந்த மாலை பொழுது எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கடல் எல்லையை தாண்டி உள்ளே போகிறாங்க, தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த கடல் மாதிரி ஒரு கொடூரமான உயிரை காவு வாங்கக்கூடிய இடம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி. அதே கடல் தாங்க, அதே தண்ணி தான், ஆனால் ஒவ்வொருவருடைய பார்வையுமே வேறு. அந்த மாதிரி தான் நண்பர்களும் கூட. நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நண்பன் இருந்தால் போதுங்க, நம்ம அடுத்த நிலைக்கு நிச்சயமாக போகலாம். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கே எல்லாருமே என்னை ரொம்ப கம்பல் பண்ணாங்க பாட சொல்லி. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மூலில் பாடுறவங்களாம் நிறைய இருக்காங்க. எனக்கு வந்து பாட்டு கேட்குறது, நான் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கிறது எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னே சொல்லணுங்க. அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பேராகிராஃப் வந்து பாடலைங்க, படிக்கிறேன். இதயம் பலவீனமானவங்கெல்லாம் கேட்டுறாதீங்க. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும், இந்த காலம் அது போல நிலையா நில்லாது, நினைவில் வரும் நேரங்களை அவங்க எல்லாரையும் பார்த்த சந்தோஷத்தில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் அன்றைக்கே மைசூர் வேறு போகணும். வீட்டுக்கு போனால் செம மழை. சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஹில்ஸில் போகிறது ரொம்ப கஷ்டம். பள்ளத்துலலாம் தண்ணி நின்னா ரோடே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். உடனே அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்ன தான் பொண்ணுங்களுக்கு எவ்வளோ வருஷம் ஆனாலும் அம்மா வீட்டிலேருந்து போகும்போது மனசெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப பாரமாக இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும், யார்கிட்டேயுமே பேச மாட்டேன். அதுக்கப்புறமா போக போக நார்மல் ஆகிடுவேன். கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால காடெல்லாம் பார்க்குறதுக்கே அப்படியே பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நமக்கு தான் இயற்கையை நின்று ரசித்து பார்க்குற அளவுக்கு நேரம் இல்லாமல் போச்சு. இப்போ நம்ம ஹைவேல ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க, நல்லா லைட்டெல்லாம் இருக்கும். இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் வழியாகவே போகிறதுனால சீக்கிரமாக இருட்டிடும். இது வந்து மாதேஸ்வரன் மலையில் இருக்கக்கூடிய ரூம்ஸு, ரெசார்ட் அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. உங்கள் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தங்கலாம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா கிளைமேட்டையும் என்ஜாய் பண்ணுவீங்க. காலையில் ஃபஸ்ட்டு தரிசனம் சாமியை எந்திரிச்சோன்னு நீங்கள் பார்க்கலாம். காலையில் ரஷ்ஷும் இருக்காதுங்க. நீங்கள் சாமியை பொறுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு போகலாம். நாங்கள் மைசூர் போய் சேரும் பொழுது மணி பத்து கிட்ட ஆயிடுச்சுங்க. அம்மா வந்து எப்போவுமே போகிறோம் அப்படின்னா எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ பிரியாணி, சில்லி சிக்கன் இது எல்லாமே செஞ்சு கொடுத்துருந்தாங்க. மத்தியானம் அவங்க சாப்பிட்டதே ரொம்ப ஹெவியாக இருந்ததுங்க. சுத்தமாக பசியே இல்லை. இருந்தாலும் நான்லாம் பிரியாணின்னு பேப்பரில் எழுதினாவே பேப்பரை சாப்பிட்ற ஆள். அதுவும் அம்மா செஞ்ச பிரியாணினா சாப்பிடாம இருக்க முடியுமா? அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாளும் பிரியாணியவே வச்சு ஓட்டியாச்சு. அன்றைக்கி நடந்த நல்ல நிகழ்வுகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் நேரம் அசை போட்டுட்டு அதுக்கப்புறமா தூங்கிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.